வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேண்டுதல் நிறைவேறியதால் வேளாங்கண்ணி மாதா கோவிலில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மொட்டையடித்து முடியை காணிக்கை செலுத்தினார். puducherry நகர பகுதியில் பராமரிப்பு பணிகளுக்காக 2 நாட்களுக்கு சுழற்சி முறையில் மின்னிறுத்தம் செய்யப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. திண்டிவனம் puducherry பைபாஸ் சாலையில் தடுப்பு கட்டை மீது மோதிய கார் எதிரே வந்த மற்றொரு கார் மீது மோதியது. விபத்தில் ஆந்திராவை சார்ந்த பெண் உட்பட 2 பேரும், சென்னையிலிருந்து தைலாபுரத்திற்கு தீமிதி திருவிழாவிற்கு வந்த ஒருவரும் இறந்தனர். puducherry அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் அனுமதியின்றி தமிழக சட்டமன்ற உறுப்பினர் சாலை அமைத்த சம்பவம் காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
வேண்டுதல் நிறைவேறியதால் வேளாங்கண்ணி மாதா கோவிலில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மொட்டையடித்து முடியை காணிக்கை செலுத்தினார். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் இன்று அவரது தொகுதியின் ஆதரவாளர்களுடன் சென்று வேளாங்கண்ணி மாதா கோவிலில் மொட்டை போட்டுக் கொண்டார். இதுகுறித்து பேசியவர், தனது தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி மக்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக அவதியுற்று வந்ததாகவும் லட்சக்கணக்கில் இழப்பையும் சந்தித்ததாகவும், பின்னர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 கோடி மதிப்பில் ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் பகுதியில் மழைநீர் தேங்காமல் இருக்க வாய்க்கால் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது முடிவடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த பணி முடிவடைந்ததால் வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு சென்று மொட்டை போட்டுக்கொண்டு முடி காணிக்கை செலுத்துவதாகவும் வேண்டிக் கொண்டேன் என்றும் குறிப்பிட்டார். இதனால் தனது தொகுதியை சார்ந்த ஆதரவாளர்கள் 43 பேரை அழைத்து சென்று வேளாங்கண்ணி மாதா கோவிலில் மொட்டை போட்டுக்கொண்டு முடி காணிக்கை செலுத்தியதாகவும் கூறினார். puducherry நகர பகுதியில் பராமரிப்பு பணிகளுக்காக 2 நாட்களுக்கு சுழற்சி முறையில் மின்னிறுத்தம் செய்யப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. puducherry அரசு மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry வெங்கட நகர் துணை மின் நிலையத்தில் வருடாந்திர பரிசோதனை பணிகள் நாளை நடைபெறவுள்ளன. இதனையொட்டி நாளை காலை 9 மணி முதல் 11 மணி வரை வெங்கட நகர் முதல் ரெயின்போ நகர் வரை மின்தடை ஏற்படும்.
அதேபோல காலை 11 மணி முதல் பகல் 1 மணி வரை பிருந்தாவனம், சுதந்திர பொன்விழா நகர், அன்னை நகர், வினோபா நகர், கவிக்குயில் நகர் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளை மின்சாரம் தடைப்படும். அதேபோல பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை செஞ்சி சாலை, காந்தி வீதி கிழக்கு, ரங்கப்பிள்ளை வீதி, மிஷன் வீதி, வெள்ளலார் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்படும். அதேபோல நாளை மறுநாள் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை கிருஷ்ணா நகர், நேரு வீதி, அண்ணா சாலை, கோவிந்த சாலை, ஒத்தவடை வீதி, கேண்டீன் வீதி உள்ளிட்ட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் தேர்தலில் கடுமையான வெயிலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் வழங்க வேண்டி சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். தற்போது லோக்சபா தேர்தல் புதுச்சேரியில் நடந்து முடிந்துள்ள நிலையில் சுயேட்சையாக போட்டியிட்ட மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதில் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு முறையும் இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கும், அந்த கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கும் மாறி மாறி போட்டியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் நடைபெறும் வேளையில் புதுச்சேரி முழுவதும் சென்று தான் பார்த்த வரையில் சில இடங்களில் அரசியல் கட்சிகளுக்காக பொதுமக்கள் சண்டை போட்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் கடுமையான வெயிலில் நின்று வாக்களித்தும் வருகின்றனர். இனிவரும் காலங்களில் அவர்களுக்கு குளிர்பானம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசிற்கு கோரிக்கை விடுப்பதாக சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் எப்பொழுதும் மேலே உள்ள பெரிய கட்சியை தேர்ந்தெடுக்கின்றனர். கீழே உள்ள தன்னை போன்ற ஏழை குடிமகன்களை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஒரு வேட்பாளர் உங்களுக்கு பணம் கொடுக்கிறார் என்றால் அவர் லாபத்தை நோக்கி மட்டுமே பயணிப்பார் என்றும் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் அவ்வப்பொழுது கட்சி மாறுவார்கள். ஆனால் பொதுமக்களாகிய நாம் சண்டை சச்சரவின்றி வாழ வேண்டும் என்றும் உங்களை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். இனிவரும் காலங்களில் மக்கள் ஒற்றுமையுடன் சண்டை சச்சரவுகளின்றி வாழ வேண்டும் என்றும் தேர்தல் முடிந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். திண்டிவனம் புதுச்சேரி பைபாஸ் சாலையில் தடுப்பு கட்டை மீது மோதிய கார் எதிரே வந்த மற்றொரு கார் மீது மோதியது. விபத்தில் ஆந்திராவை சார்ந்த பெண் உட்பட 2 பேரும் சென்னையிலிருந்து தைலாபுரத்திற்கு தீமிதி திருவிழாவிற்கு வந்த ஒருவரும் இறந்தனர். ஆந்திர மாநிலத்தை சார்ந்த மணிஷ் வயது 27, இவரது பெண் நண்பர் ஹைதராபாத்தை சார்ந்த கீர்த்தி வயது 27 மற்றும் விஜயகுமார் வயது 38 ஆகிய 3 பேரும் புதுச்சேரி சுற்றுலா சென்றுவிட்டு இன்று அதிகாலை ஆந்திரா சென்று கொண்டிருந்தனர்.
காரை விஜயகுமார் ஓட்டினார். puducherry திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை மொளசூர் பகுதி அருகே கார் சென்று கொண்டிருந்த பொழுது கட்டுப்பாட்டை இழந்த கார் தேசிய நெடுஞ்சாலையின் சென்டர் மீடியன் கட்டை மீது மோதி சென்னையிலிருந்து தைலாபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்த கார் மீது பலமாக மோதியது. இதில் காரை ஓட்டிய விஜயகுமார் பலத்த காயமடைந்தார். மானேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கீர்த்தி திண்டிவனம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் இருந்தார். சென்னையிலிருந்து தைலாபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்த காரில் பழனி வயது 55 சம்பவ இடத்திலேயே இறந்தார். இவரது மனைவி ஜெயந்தி தலை மற்றும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த காரை ஓட்டி வந்த சூரிய நாராயணன் லேசான காயமடைந்தார். இந்த சம்பவத்தில் 2 கார்களும் அப்பளம் போல் நொறுங்கியது. சம்பவ இடத்திற்கு வந்த கிளியனூர் போலீசார் விபத்தில் சிக்கிய 2 கார்களையும் மீட்டு விபத்து குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவை திண்டிவனம் பைபாஸ் சாலையில் இன்று காலை நடந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாவேந்தர் பாரதிதாசனின் நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பாவேந்தர் பாரதிதாசனின் 60ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் மற்றும் பாரதிதாசனின் குடும்பத்தினர் உட்பட பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் பாரதிதாசனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் ஓய்வூதியதாரர்கள் வாழ்வாதார சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கருவூலத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசின் கணக்கு மற்றும் கருவூலத்துறை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு கருவூலக அலுவலகங்களின் வாயிலாக ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் 2024ஆம் ஆண்டிற்கான வாழ்வாதார உறுதி சான்றிதழை வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சான்றிதழை நேரில் வந்தோ முறைப்படி அரசுகள் பதிவு பெற்ற அதிகாரி அளித்த சான்றின் மூலமாகவோ இந்திய அரசின் ஜீவன் பிரமான் என்ற வலைத்தளத்தின் மூலமாகவோ தபால் அலுவலகத்தில் சேவையை பயன்படுத்துவதன் மூலமாகவோ அனுப்பி வைக்கலாம். வாழ்வுறுதி சான்றிதழை சமர்ப்பிக்க தவறினால் ஓய்வூதியதாரர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு மேற்கொண்டு ஓய்வூதியம் வழங்க இயலாது. மேலும் விவரங்களுக்கு கணக்கு மற்றும் கருவூல இயக்கத்தின் இணையதளத்தை பார்வையிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் ஜெயின் சமூகத்தினர் ஆடல் பாடலுடன் சென்று வழிபாடு செய்தனர். புதுச்சேரியில் மகாவீரர் ஜெயந்தி விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி 45 அடி சாலையிலுள்ள ஜெயின் கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் மகாவீரர் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அண்ணா சாலை, வள்ளலார் சாலை, காமராஜர் சாலை, பாரதி வீதியின் வழியாக மீண்டும் ஜெயின் கோவிலை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சென்றவர்கள் மகாவீரரின் போதனைகளை உச்சரித்தபடி ஆடல் பாடலுடன் சென்றனர். ஊர்வலத்தில் ஜெயின் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், மகளிர், குழந்தைகள் என திரளானோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து ஜெயின் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மேலும் மகாவீரர் ஜெயந்தியொட்டி புதுச்சேரியில் இறைச்சி கடைகள், மதுக்கடைகள் மூடப்பட்டிருந்தன. புதுச்சேரி அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் அனுமதியின்றி தமிழக சட்டமன்ற உறுப்பினர் சாலை அமைத்த சம்பவம் காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் எல்லை பகுதிக்குள் ஒன்றான மண்டபத்தூர் பகுதியிலிருந்து அருகிலுள்ள தமிழக பகுதியான சின்னூர்பேட்டை பகுதிக்கு கடந்த சுனாமியின் பொழுது தற்காலிக சாலை போட அனுமதி பெற்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதற்கு அருகிலுள்ள புதுச்சேரி பகுதிக்கு சொந்தமான இடம் புதுச்சேரி அமைச்சரான திருமுருகன் பயன்பாட்டில் கடந்த 40 ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அரசிடமோ நில உரிமையாளர்களிடமோ எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் பூம்புகார் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் காரைக்கால், புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு பகுதிகளை இணைக்கும் சாலையை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். கிட்டத்தட்ட ஜல்லிகள் கொட்டப்பட்டு சாலை அமைக்கும் பணி 50% நிறைவுற்ற நிலையில் தகவல் அறிந்து இடத்தின் உரிமையாளர் இது குறித்து கேள்வி எழுப்பிய பொழுது இவர்கள் செய்வதறியாமல் திகைத்து சாலை பணிகளை பாதியிலேயே நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். இரு மாநில பகுதிகளை இணைக்கும் சாலை அரசிடமோ அல்லது உரிமையாளர்களிடமோ அனுமதி பெறாமல் சாலை அமைத்த சம்பவம் காரைக்காலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ ஹிந்தோஜா மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரியூர் 1979ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஸ்ரீ இந்தோஜா மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியை மரியா தலைமையிலும் இல்லத்தின் தலைமை அன்னை செரீனா அந்தோணியம்மாள் முன்னிலையிலும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். பள்ளியின் நலன் மற்றும் வளர்ச்சிக்கான பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. முன்னாள் மாணவர்கள் சங்கம் தொடங்குவது தொடர்பான திட்டங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது.
puducherry சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மண்ணாடிப்பட்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் மற்றும் ஐயனரப்பன் சேவா சமாஜம் ஐயப்ப யோகம் திறப்பு விழா மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. puducherry சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மண்ணாடிப்பட்டு ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பன் மற்றும் ஐயனரப்பன் சேவா சமாஜம் ஐயப்ப யோகம் திறப்பு விழா உத்திர பூஜை மகா தீபாரதனையுடன் தொடங்கி அடையாள அட்டை வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின்னர் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் மாநில நிர்வாகிகள் ஆனந்தன், தக்ஷாமூர்த்தி, ரமேஷ், நடராஜன், மாவட்ட நிர்வாகிகள் விஸ்வலிங்கம், தக்ஷாமூர்த்தி, குமரன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மண்ணாடிப்பட்டு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் நகரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry யூனியன் பிரதேசம் காரைக்கால் நகரில் கடைத்தெருவில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் 44ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு திருவிழா கடந்த 13ஆம் தேதி பூச்செரிதலுடன் துவங்கியது. விழாவின் 8ஆம் நாள் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு பால்குட அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் காளியம்மன் ஆலயத்திலிருந்து பால்குடங்களை தலையில் சுமந்து மகா மாரியம்மன் ஆலயம் அடைந்தனர். பின்னர் கொண்டு வந்த பால்களால் மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முத்தியால்பேட்டை ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 18ஆம் தேதி காலை விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தனபூஜை, கோபூஜையும், மாலை வாசு சாந்தி, முதல் மற்றும் இரண்டாம் யாகசாலை பூஜைகள், நாடி சந்தானம், மகா பூர்ணாஹீதி ஆகியன நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான இன்று காலை கலச புறப்பாடு நடைபெற்று காஞ்சி ஸ்ரீ காமபீடம் தருமை ஆதீனம், பொம்மபுரம் ஆதீனம் ஆகியோர் தலைமையில் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகள் மற்றும் மூலவருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் முத்தியால்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் அருகே ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் மாரியம்மன் சுவாமிக்கு நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ நவகிரக சுவாமிகள் பரிவாரங்களுடன் கூடிய ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் ஆலய ஜோர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இதில் வேளாண்மைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கடந்த வெள்ளியன்று விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், கோ பூஜை, நவக்கிரக ஹோமம், சனிக்கிழமையன்று விமான கலசம் வைத்தல் பூஜையும், இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று 4ஆம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணாகீதி, யாத்திரதானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ஆரியபாளையம் கிராமவாசிகள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். புதுச்சேரி அடுத்த மலட்டாற்றில் எழுந்தருளியுள்ள கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள தமிழக பகுதியான நரசிங்கபுரம் கிராமம் மலட்டாற்றில் எழுந்தருளியுள்ள கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நரசிங்கபுரத்திற்கு சின்னமடத்திற்கும் நடுவே மலட்டாற்றில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பான முறையில் அரங்கேறியது. முன்னதாக 20ஆம் தேதி காலை விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தன பூஜை, கோ பூஜையும், மாலை வாஸ்து சாந்தி, முதல் மற்றும் இரண்டாம் யாகசால பூஜைகள், நாடி சந்தானம், மகா பூர்ணாஹீதி ஆகியன நடைபெற்றன. இன்று காலை கலச புறப்பாடு நடைபெற்று மணிகண்டன குருக்கள் தலைமையில் கன்னியம்மன் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகள் மற்றும் மூலவருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் நரசிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.